வணக்கம் மக்களே! நம்ம பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. கண்டிப்பா இது Nomination Process பத்தி தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ இந்த Nomination Process எப்படி இருக்குது அப்படின்றதுதான் ஒரு மெ மெயினான விஷயம். இது வந்து ஓப்பன் நாமினேஷனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சோம். பட் இது என்னன்னா ஓப்பன் ஸ்பேஸ்ல நடக்கப்படுற நாமினேஷன் போல் இருக்கு. ஆமாங்க, கார்டன் ஏரியால ஒவ்வொருத்தரோட ஃபேஸ் வச்சு ஒரு போஸ்டர் மாதிரி வச்சிருக்காங்க. சோ அங்க வந்து ஒரு ரெட் பேஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. சோ அதை வந்து என்னன்னா இவங்க இந்த வீட்டுல இருந்தது போதும் அப்படின்னு காரணம் சொல்லி அவங்களோட ஃபேஸ்ல எக்ஸ் மார்க்ஸ் போட்டு அந்த டோர் வந்து ஓபன் பண்ணப்பட்டிருக்கு, தூக்கி வெளியேறணும். சோ தயவு செய்து இந்த வீட்ல இருந்து இவங்க இருந்தது போதும், தூக்கி எறிங்கன்ற ஒரு விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதலாவது யாரு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட deepak. தீபக்குக்கு ரீசெண்ட் டேஸாவே கொஞ்சம் ஃபேன்ஸ் வந்து அதிகமாயிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ஓப்பன் அப்பாவா இருக்காரு, அதே இது இண்டிவிஜுவல் பிளேயராவும் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ அதனால இன்னைக்கும் அவர் செஞ்ச சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாச்சனாவை எடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் இவங்களை பார்த்து இவங்களை வச்சு கொஞ்சிட்டு விளையாண்ட இந்த கேம் எல்லாம் போதும், நாங்க இனிமே எங்களோட கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லி தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாரு. jefrey வந்து யார சொல்லிருக்காங்கன்னா ஆனந்தி. ஆனந்தின்றது இவ்வளவுதான், அவங்களோட எல்லா விதமான கேமையும் நாங்க வந்து பாத்துட்டோம், இதுக்கு மேல இவங்ககிட்ட பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அடுத்ததா வந்து நம்மளோட ரஞ்சித், அவருக்கு இன்னைக்குதான் வந்து கண்ணு திறந்துருச்சு போல் இருக்கு. ரொம்ப லையரா இருக்காங்க, அதாவது நிறைய பொய் சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தியை வந்து மார்க் பண்ணி தூக்கி வெளியே எறிஞ்சிருக்காங்க அப்படின்றதான். சோ அடுத்தது வந்து தர்ஷிகா. தர்ஷிகா வந்து sathyaவை, எப்பா இன்னைக்குதான்ப்பா நாமினேஷன்ல உருப்படியான ஆட்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. சோ நாமினேஷன்ல வந்து sathya வந்திருக்காரு. சோ இவர் இந்த வீட்டுக்குள்ள என்னதான் பண்றாரு அப்படின்றது எங்க யாருக்குமே தெரியல. சோ அதனால இவர் வந்து இப்ப அனுப்பிடலாம். ஏன்னா போன வாரம் விஜேஸே சொல்லிட்டாரு sathya வாரம் ஃபுல்லா வாயே திறக்கல அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ அதனால வந்து அவங்க வந்து இந்த விஷயங்கள் நடந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சோ sathya போட்டோம், அவரு இருந்து மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சோ அதனால அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அடுத்த ஒரு விஷயம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சாச்சனா. இவங்க வந்து யார சொல்லியிருந்தாங்கன்னா மஞ்சரிய சொல்லியிருக்காங்க. அதிகமா இவங்களோட வாய்ஸ் மட்டுமே கேட்கப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்றதான். அடுத்தது shivakumar உம் அதே தான் சொல்றாரு, இவங்களோட குரல் மட்டுமே கேட்கப்படணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க அப்படின்றது. அடுத்தது நம்மளோட சௌந்தர்யா. சௌந்தர்யா வந்து யார சொல்லியிருக்காங்க அப்படின்னா மஞ்சரிய சொல்றாங்க. அஹ் ரொம்ப ஓவர் ஷேடோவா இருக்காங்க. அதாவது யாரையுமே வந்து ஒரு பேச விடாம அதிகமா இவங்களோட வாய்ஸ் மட்டும் இருந்துட்டு மத்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க விடாம ஓவர் ஷேர் பண்ணுவாங்க. இது எல்லாமே நம்ம போன வீக் பண்ண ஒரு விஷயங்கள் தான். பட் இதுல சவுண்ட் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் எக்ஸ் மார்க் போட்டா இவங்க மட்டும் வாய்க்கு மேல மீசையும் போட்டு விட்டுருக்காங்கன்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இந்த சேட்டை அப்படின்னு இருக்குது இல்லையா, அது வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்ககிட்ட ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயங்கள் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட சவுண்டுன்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு வழியா Nomination Process முடிஞ்சாலும் இந்த வாரம் நாமினேஷன்ல யார் யார் இருக்காங்கன்றதை நான் சொல்லிடுறேன்.
ஃபர்ஸ்ட் jacqueline இருக்காங்க, அப்புறம் அன்ஷிதா, ரயான், Manjari, shivakumar, sathya, Sachana, அப்புறம் விஷால், ஆ- ஆனந்தி, அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ரஞ்சித் அவர்கள். இந்த வாரம் வெளியேற்ற வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் வந்து லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா sathya, ரஞ்சித், shivakumar, அன்ஷிதா, ஆனந்தி இவங்க எல்லாருமே வந்து மெஜாரிட்டி வெளியே வந்து எப்படின்னா இவங்க எல்லாம் ஏன் உள்ளுக்க இருக்காங்க, உள்ள மிக்சர் மாதிரி தானே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எதுக்கு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த வாரம் கண்டிப்பா டபுள் eviction இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்றோம். ஏன் அப்படின்னா ஆட்கள் நிறைய இருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு வாரம் டபுள் eviction ட்ரிபிள் வச்சா மட்டும்தான் என்ன ஆகும்னா ம- அந்த கால்குலேஷன் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்றது. சோ அப்படி ஒருவேளை டபுள் eviction வைக்கிறா இருந்தா sathya ரஞ்சித் வெளியேற போறாங்களா, இல்லைன்னா shivakumar ரஞ்சித் வெளியேற போறாங்களா, இல்ல shivakumar உம் sathya வெளியேற போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது அப்படின்றதான். மத்தபடி Manjari போவாங்க, ஆனந்தி போவாங்கன்றது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயங்கள் தான் பார்க்கப்படுது அப்படின்றது. சோ இந்த வாரம் யார் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.